Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிம்பிளான சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம கோயம்புத்தூரில் இருந்துட்டு இங்கே திருநெல்வேலி வந்திருக்கிறோம், பாளையங்கோட்டைக்கு வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் அம்மா அப்பா வீடு. அங்கே வந்திருக்கிறோம். அம்மா வந்து இல்லை, அப்பா மட்டும் இருக்கிறாங்க. தம்பி, தம்பி ஒய்ஃபு, தம்பி பையன் எல்லோரும். இன்றைக்கி வந்து இங்கே ஊருக்கு வந்ததுனால சிக்கன் கிரேவி செய்கிறேன். இங்கே எப்போ வந்தாலும் சமையல் நான் தான் செய்யணும். இங்கே என் கூட உட்காந்துருக்கிறது வந்து என் தங்கச்சி, அப்புறம் என் தம்பி ஒய்ஃப், எல்லோரும் உட்காந்துருக்குறோம். உட்காந்துட்டு பேசிட்டு வெங்காயம்லாம் கட் பண்ணி சமையலுக்கு வந்து நாங்கள் ரெடி ஆகிட்டு இருந்தோம். என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்தால் ஒரு சந்தோஷம்தான். இங்கே வந்து நம்ம எல்லோரும் ஒன்றா சேர்ந்து சமைச்சு, நம்ம வீட்டில் சமைக்கும்போது நம்மளே எல்லா வேலையும் செய்யணும், பாத்திரம் கழுவணும், எல்லாம் அரைக்கிறது எல்லாமே நம்ம ஒருத்தரே பார்க்கணும். இங்கே வந்து ஷேர் பண்ணி செய்கிறதுனால வேலையோட கஷ்டமே தெரியாது. சமையல் மட்டும் நான் செய்வேன், மற்ற வேலையெல்லாம் என் தங்கச்சியும் தம்பி ஒய்ஃபும் சேர்ந்து எல்லாம் கட் பண்ணி கொடுக்குறது, பாத்திரத்தை கழுவுறது எல்லாம் செஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வேலை ரொம்ப ஈஸியாயிரும். அதனால் அந்த மாதிரி நாங்கள் வந்து பேசிக்கிட்டே நாங்கள் வந்து சமையல் ஆரம்பித்தோம். என் கூட பேசியிருக்கிறது தான் என் தம்பியோட ஒய்ஃபு. அவளுக்கு நாங்கள் எங்கள் சித்தி வச்சுருக்க பேருன்னு பார்த்திங்கன்னா சிம்ரன். ஏன்னா அவள் அப்போ கல்யாணம் ஆகி வந்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும் ஒரே உடம்பு, கொஞ்சம் கூட குண்டாகலை, அப்படியே இருக்கிறாள். அதனால் அவளுக்கு வந்து சிம்ரன் பேர் வச்சுருக்குறாங்க. பேசுகிறது பாருங்கள் எப்படி பேசிகிட்டு இருக்கிறான்ட்டு. நல்லா கதை பேசுவாள். அவளை வச்சு நாங்கள் வந்து பேசிட்டு சமைக்க ஆரம்பித்தாச்சு. சரி, இப்போ நம்ம வந்து சமைக்க ஆரம்பிச்சிடலாம்.
இதில் போடு தானே, லேண்ட்ஸ்கேப்லையா?
இப்படி தான்.
எப்படி தானே? ஆ.
ஓகேவா? இப்போ வந்து இந்த சிக்கன் கிரேவி செய்யறதுக்கு மசாலா பொருட்களுக்கு என்னென்ன எடுத்துருக்கேன்னா, மல்லி, மிளகு, சீரகம், சோம்பு, வரமிளகா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, அவ்வளோதான். இதை வந்து லேசாக வறுத்துட்டு நம்ம பொடி பண்ணி எடுத்துட்டு அப்புறமா கிரேவி செய்யலாம். சும்மா ஒரு இலை வறுப்பாக வறுத்தா போதும். நமக்கு ரொம்ப அப்படி கருகிற மாதிரிலாம் வறுக்க வேண்டாம், லேசாக வறுத்தா போதும். வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துட்டு நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ வந்து லேசாக சூடு வர அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதே சட்டியில் வந்துட்டு இதை பொடி, இது ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணிக்கலாம். இதே சட்டியில் நமக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம் கிரேவி செய்கிறதுக்காக. அடுத்தது இதுக்கு வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கணும். நான் இன்றைக்கி எடுத்துக்க அளவு வந்து 1 கிலோ சிக்கன். 1 கிலோ சிக்கனுக்கு வந்துட்டு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் சின்ன வெங்காயம் கலந்துருக்குது. இப்போ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நான் வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்துருக்கிறேன். இப்போ அதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்குற வரைக்கும் நம்ம வந்து அதாவது நல்ல ஒரு கலர் மாறுற வரைக்கும் வதக்கிட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் சேர்க்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம சிக்கனை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் தண்ணியில் இப்படி ஊற வச்சிடலாம். ஊற வைக்கும்போது கொஞ்சம் உப்புத்தூள், கல் உப்பு போட்டு நம்ம வந்து இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிட்டோம்னா சிக்கன் வந்து நமக்கு நல்லா சாஃப்டாயிரும். அப்போ வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போ வந்து உப்பு தண்ணியில் நான் ஊற வச்சுருக்கேன். இங்கே கிரேவி வதங்குற டைம் வரைக்கும் இது வந்து ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு போட்டுக்கலாம்.
அரைக்கிறதுக்கா சின்ன வெங்காயம் இருக்கு.
இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம வந்து கழுவி எடுத்து வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம், நல்லா வதக்கணும். ஓரளவுக்கு சிக்கன் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சிக்கன் வந்து இந்த இஞ்சி பூண்டு கூடயும் பெரிய வெங்காயத்து கூடயும் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். நமக்கு அதிலே வந்து சிக்கன் வந்து நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா தக்காளி மசாலா என்னென்ன சேர்க்கணுமோ நம்ம அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ என் தம்பி பையனுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்குறேன். அவன் வந்து அவனுக்கு பழகிக்கலாம் அப்படின்ட்டு அவனுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்குறேன். அப்படி சரி வீடியோ எடுத்துடலாம் தான் எடுத்துகிட்டு இருக்குது. சரி, இப்போ இது வந்து 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். ஜப்சிங்க கட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியே ஊற்றலை, அதில் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு பார்த்தியா? இப்போ வந்து ஓரளவுக்கு சிக்கன் வந்து பாதி வதங்கிச்சு. இது கூட இப்போ மஞ்சத்தூள், அப்புறம் வந்து குழம்புத்தூள், கொஞ்சம் கிரேவி வேணுங்கிறதுனால கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள், தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். 4 சின்ன சைஸ் தக்காளி, ஒரு 4 தக்காளி. இப்போ வந்து இந்த தக்காளி கூட சேர்ந்து கொஞ்சம் சிக்கன் வதங்கட்டும். ஒரு 2-3 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அந்த தக்காளி கொஞ்சம் கரையட்டும். இப்போ வந்து அந்த தக்காளி வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது குழம்பு மிளகாத்தூள். இது வந்து நமக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் எல்லாம் இருக்கனால ஒரு 3 ஸ்பூன் போடுறேன். இதில் வந்து மிளகாத்தூள் இருக்குது, அதனால் நம்ம வந்து தனியாக வந்து காரத்துக்கு போட வேண்டாம். ரெண்டாவது நம்ம அரைச்சி வச்ச பவுடர்லேயும் வந்து மிளகாத்தூள் மிளகா இருக்குது, அப்போ நமக்கு தனியாக காரம் போட வேண்டாம். இப்போ இதை போட்டு நல்லா வதக்கிட்டு இங்கே கஞ்சி. இப்போது நமக்கு இதில் வந்து கிரேவியில் நமக்கு தண்ணி வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பக்கத்து அடுப்பில் கொஞ்சம் வெந்நி வச்சு சுடு தண்ணி வச்சு அதை ஊற்றிக்கலாம். பச்சை தண்ணி தூக்கி ஊற்றணும் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் சக்க சக்கையாகும். அதனால் கொஞ்சம் வெந்நியை வச்சு இது கூட கிரேவிக்கு ஊற்றிக்கலாம். வெந்நி வைக்கிற வரைக்கும் இதை வந்து சிம்மில் இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் அப்படி இருக்கட்டும்.
இந்த பாரு.
ஜெபசு, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியே ஊற்றலை. ஆனால் இதில் எவ்வளோ தண்ணி இருக்கு பார்த்தியா? தண்ணி இருக்கா? இப்போ வந்து இப்போ வரைக்கும் நம்ம உப்பே சேர்க்கல. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லி கருவேப்பிலை. கடைசியாக நம்ம அரைச்சி வச்ச பவுடர் ஒரு 2 டீஸ்பூன், அவ்வளோதான் போதும். இப்போ கேஸை சிம்மில் வச்சு நம்ம வந்து மூடி போட்டு மூடி அப்படியே விட்டுறலாம் ஒரு 10 நிமிஷம். இப்போ இதை காட்டு ஜெபசு. இது இப்போ இப்படி இருக்குதா? இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம வந்து கேஸை சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்த்தோம்னா நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். அவ்வளோதான். ஜெம்ஸ் இங்கே பாரு. இப்போ நம்ம சிக்கன்லாம் போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்மிலே வச்சுட்டோம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஓகே.
அவ்வளோதான், நமக்கு சிக்கன் கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி ரசம் வைக்கணும், சாப்பாடு வைக்கணும். அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு சிக்கன் சாப்பிடாத தாத்தாக்கு வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு நம்ம வேலையை முடிச்சுக்கலாம். அவ்வளோதான். இந்த சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரொம்ப நல்லா இருக்குக்கா.
ஆ.
Super taste.
ஆ.
ஆமாம், உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது.
ஆ. ஆ. ம்.
சாப்பிட்றதுக்கு இதமாக இருக்குது.
ஆ.
நல்லா ருசித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது.
ம். சரி சரி.
ம்.
ஓகே.
ஓகேயா?
Okay okay. ம்.
பைபிள் வாசித்துட்டே இருப்பேன்.
சிக்கன் கொஞ்சம் கூட வேண்டாமா?